கடந்த 2024 ஆகஸ்ட் மாதத்திலே SDPI கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் MK Faizi அவர்களுடைய வழிகாட்டுதல் அடிப்படையிலே வக்ஃபினுடைய உரிமையை மீட்பதற்காக SDPI கட்சி துவக்கிய இந்த போராட்டம் என்பது 8 மாதங்களை கடந்து இன்று இந்தியா முழுவதும் தொடர்ந்து மிகப்பெரிய மக்கள் எழுச்சி மிக்க ஒரு போராட்டமாக நடந்து கொண்டிருக்கின்றது. எதற்காக இந்த போராட்டம்? வக்ஃபு உரிமை எங்களுடைய உரிமை, இது மஸ்ஜிது பள்ளிவாசல் கபர்ஸ்தான்களை நாங்கள் விட்டுத்தர மாட்டோம் என்ற அடிப்படையிலே வக்ஃபுனுடைய அந்த திருத்த சட்டம் என்பது வக்ஃபு சட்டத்தை திருடுகின்ற விதமாக, உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னா, ஒரு சட்டத்திலே திருத்தம் என்பது 1-2 திருத்தங்கள் வரும். ஆனால் இந்தியா சுதந்திரம் அடைந்ததிலிருந்து 1950 இந்திய அரசமைப்பு அமைந்ததிலிருந்து திருத்தப்பட்ட எந்த சட்டங்களும் இது போன்ற ஒரு திருத்தங்களை சந்திச்சதில்லை. ஏன்னு சொன்னா, சட்டத்திற்குரிய சில பகுதிகளை நீக்குதல், சில பகுதிகளை திருத்துறது, சில பகுதிகளை மாற்றுறதுன்னு சொல்லக்கூடிய 115 திருத்தங்களை இந்த வக்பு திருத்த சட்டத்தில் கொண்டு வந்துருக்கிறாங்க. அதாவது 115 திருத்தம் என்பது இந்த சட்டத்தை இல்லாமல் ஆக்குவது. அதனாலதான் சொல்றோம் இது அரசமைப்புக்கு எதிரான சட்டம்னு. இந்த மாநாட்டினுடைய வாயிலாக நான் என்னுடைய தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கக்கூடிய இந்து சகோதரரிடத்திலே சில கருத்துக்களை பரிமாற்றிக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். ஏன்னு சொன்னா, இந்த தேசத்தினுடைய பெரும்பான்மை சமூகங்களாக இருக்கக்கூடிய இந்துக்களினுடைய பெயரால் யார் இந்துக்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்களோ அந்த இந்துக்களுடைய பெயரால் அவர்களுடைய ஆன்மீகவாதிகளாக இருந்தால் சொல்லலாம், அவர்களுடைய பக்தியினுடைய பெயரால் இந்த தேசத்தின் மீது யாரெல்லாம் அக்கறை கொண்டிருக்கின்றார்களோ அந்த தேசத்தினுடைய நம்பிக்கையின் மீது தேச பக்தியின் பெயரால் இன்று இந்த தேசம் முழுவதும் இந்துத்துவ பாசிச சங் பரிவார்கள் பல்வேறு விதமான பயங்கரவாத செயல்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்துக்களுடைய புனித பார்க்கக்கூடிய காவி உடை என்பது இன்று பயங்கரவாதிகளுடைய அது அடையாளமாக மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. என் அருமை இந்து சொந்தங்களே, நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நான் அந்த கருத்தை உங்களிடம் முன்வைக்கின்றேன். ஹிந்துத்துவ பாசிசம் என்பது நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பதைப் போல ஏதோ சிறுபான்மை சமூகத்துக்கு எதிரானது, முஸ்லிம்களுக்கு எதிரானது, கிறிஸ்தவர்களுக்கு எதிரானது என்பதல்ல, மாறாக மனித சமூகத்திற்கு எதிரானது. இன்னைக்கு இந்த இந்துக்கள் என்பவர்கள் இந்த தேசத்தினுடைய பெரும்பான்மை மக்களாக வசிக்கக்கூடிய யாருமே சக முஸ்லிம்களுக்கு எதிராகவோ கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவோ தங்களுடைய சுண்டுகளை கூட அசைக்காத ஒரு சூழல்லே அவர்களுடைய பக்தியின் பெயராலும் இந்துக்களுடைய பெயராலும் தான் இந்த தேசத்தினுடைய எல்லா அவலங்களையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால தான் சொல்றோம், என் அருமை இந்து சொந்தங்களே, நீங்கள் இந்த ஹிந்துத்துவ சங் பரிவார்களை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். ஏன்னு சொன்னா இவர்கள் கொண்டு வரக்கூடிய ஒவ்வொரு சட்டமும் அரசியலமைப்புக்கு எதிரானது. ஏன் அரசியலமைப்புக்கு எதிரான என்பதை அழுத்தம் திருத்தமா சொல்றோம்னு சொன்னா, இந்த தேசம் என்பது, இந்த இந்தியா என்பது இந்தியாவாக இன்று வரை நிலை பெற்றுக் கொண்டிருக்கின்ற சொன்னா அதுக்கு காரணம் அரசமைப்பு. 1950 இந்தியா குடியரசானதிலிருந்து இந்த 75 வருடத்தில் எமர்ஜென்சின்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு மோசமான நிகழ்வை தவிர இந்தியா இன்று வரை ஜனநாயகத்தையும் குடியரசையும் பாதுகாத்துட்டு கொண்டிருக்கிறது. அதே காலகட்டத்தில் சுதந்திரமடைந்த பல்வேறு நாடுகள், இந்தியாவினுடைய அண்டை நாடுகளை பார்த்தோம்னு சொன்னா பல நாடுகள்ல ராணுவ புரட்சி, உள்நாட்டு கலவரம், இப்படி அந்த நாடுகள் எல்லாம் துண்டாடப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல இந்தியா இன்று வரை ஜனநாயகமும் குடியரசும் பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது சொன்னா அதற்கு காரணம் இந்தியாவுடைய அரசமைப்பு. இப்போ இந்த அரசமைப்பு யாருக்கு எதிர தடையா இருக்குன்னு சொன்னா அவர்களுடைய இலக்காக இருக்கக்கூடிய ஹிந்து ராஷ்டிராவிற்கு தடையாக இருப்பது இந்தியாவுடைய அரசமைப்பு. இந்த அரசமைப்பை இல்லாமலாக்குவதற்கான முயற்சி தான் அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு சட்டமும். நீங்க நினைச்சிட்டு இருக்கலாம், 370வது பிரிவு அது காஷ்மீர் முஸ்லீம்களுக்கு எதிரானது, முத்தலாக் தடை சட்டம் முஸ்லீம்களுக்கு எதிரானது, பாபர் மசூதியினுடைய தீர்ப்பு என்பது முஸ்லீம்களுக்கு எதிரானது, அதே போல பொது சிவில் சட்டம் என்பது முஸ்லீம்களுக்கு எதிரானது. இப்படி ஒவ்வொரு சட்டங்களும் அதே வரிசையில தான் வக்ஃபினுடைய இந்த திருத்த சட்டமும் இதெல்லாம் என்னது முஸ்லீம்களுக்கு எதிராக என்று உங்களை நம்ப வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஏன்னா இன்னைக்கு அவர்களுடைய செயல் திட்டத்தை செய்வதற்கு இந்துக்கள் வேணும். அப்படி இந்துக்கள் வேணும்னு சொன்னா அந்த இந்துக்களுக்கு எதிராக முஸ்லிம்களை அவர்கள் அவர்களுடைய எதிரியாக கட்டமைக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த தேசத்தில் இந்துக்களுக்கு எதிராக முஸ்லிம்களை கட்டமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு எதிரான எதிரிகள் முஸ்லிம்கள் என்று உங்களை நம்ப வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தான் சொல்றேன். நீங்கள் இந்துக்களாக இருக்கிறேன்னு சொன்னா உங்களுடைய பெயரால் தான் இது போன்ற சட்டத்திற்கு விரோதமான அரசியலமைப்புக்கு எதிரான ஒவ்வொரு செயல் திட்டத்தையும் இந்த அரசு கொண்டு வருது. உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னா, இவர்கள் கொண்டு வரக்கூடிய சட்டத்திற்கு இவர் பேர் வைக்கிற ரொம்ப அழகா வைப்பாங்க. விவசாயிகளுடைய பாதுகாப்பு சட்டம், வேளாண் பாதுகாப்பு சட்டம் யாருக்கு எதிரானது? விவசாயிகளுக்கு எதிரானது. அது முஸ்லீம்கள் மட்டுமில்லை, விவசாயிகள் இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூக இந்துக்கள் இருக்கிறாங்க. தொழிலாளர் பாதுகாப்பு சட்டம் இவர்கள் கொண்டு வருவதெல்லாம் ரொம்ப பாதுகாப்புன்ற பேர்ல தான். தொழிலாளர்களுக்கு விரோதமான சட்டங்கள். முஸ்லீம்கள் மட்டும் தொழிலாளர்கள் கிடையாது. மோட்டார் வாகன சட்டம் கொண்டு வர தயாராக இருக்கிறோம். இது எல்லாம் யாரெல்லாம் மோட்டார் வாகன தொழில் செய்து கொண்டிருக்கின்றார்களோ அத்தனை பேர்த்துக்கும் எதிரான சட்டம். இப்படி ஒவ்வொரு சட்டமுமே சட்ட விரோதமாக அடிப்படையில் தான் கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். இந்த அரசமைப்பு என்பதுதான் இந்த தேசத்தினுடைய அரணாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த அரசமைப்பை இல்லாமலாக்கணும்னு சொன்னா இந்த தேசத்தினுடைய பாதுகாப்பு சுவராக இருக்கக்கூடிய அந்த அரசமைப்பினுடைய ஒவ்வொரு செங்கலாக உருக வேண்டும் என்ற அடிப்படையில் தான் ஒவ்வொரு செங்கலாக பெயர்த்திருக்கின்ற வேலையைத்தான் இன்று பாசிச இந்துத்துவ சங் பரிவார அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்றது. இனி இந்துக்களாகிய நீங்கள் வக்பு சட்டமாக இருந்தாலும் சரி, முத்தலாக் தடை சட்டமாக இருந்தாலும் சரி, பொது சிவில் சட்டமாக இருந்தாலும் சரி, முஸ்லீம்கள் களத்துக்கு வர்றாங்களே இல்லையோ, இந்த தேசத்தின் மீது அக்கறை கொண்ட ஒவ்வொரு இந்துவும் முதல் வரிசையில் நின்று போராட வேண்டியது உங்கள் மீது கடமை. ஏன்னு சொன்னா இந்த நாடு இந்தியாவாக இருக்கணும்னு சொன்னா, இந்த தேசம் ஜனநாயகத்தோடு குடியரசோடு இருக்க வேணும்னு சொன்னா இந்திய அரசியலமைப்பு பாதுகாக்கப்பட வேணும். அப்படி அரசமைப்பு பாதுகாக்கணும்னு சொன்னா வெறும் முஸ்லிம்கள் மட்டும் போராடனா அரசமைப்பை பாதுகாக்க முடியாது. இந்த தேசத்தை இந்தியாவாக வாழ வைப்பதற்கு நீங்கள் முன்வரிசைக்கு எங்களோடு களம் காண வாருங்கள் என்று உங்களுக்கு இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக இன்னைக்கு SDPI கட்சி உட்பட இந்தியாவுடைய பல்வேறு கட்சிகள் எல்லாம் என்ன பண்ணப்பட்டிருக்குது? உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருக்குது.
இந்த வழக்கை விசாரித்த உச்ச நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்குது? ஒரு இடைக்கால தீர்ப்பை வழங்கி இருக்குது. இந்த தீர்ப்பை SDPI கட்சி உட்பட பல்வேறு நபர்களும் வரவேற்றிருக்கின்றார்கள். இந்த தீர்ப்பு என்பது ஏதோ ஒட்டுமொத்த வக்பு சொத்தும் பாதுகாக்கப்பட்டதை போல ஒரு எண்ணம் இன்று பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய முஸ்லீம் சமூகத்துக்கு வந்திருக்குது. நீங்கள் ஒன்றை உணர்ந்து கொள்ளணும். என்னன்னு சொன்னா, கடந்த காலத்தினுடைய நீதிமன்றங்கள் எப்படி அதனுடைய செயல்பாடுகளாக இருந்தது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளணும். ஏன்னு சொன்னா, கடந்த காலத்தில் மிகப்பெரிய உதாரணம் நமக்கு இருக்குது. பாபர் மசூதியினுடைய அந்த வழக்கு, அது நடந்த எல்லா விஷயங்களும், அதுல நடந்த எல்லா அநீதிகளும் நீதிமன்றத்தில் மட்டும் தான் நடந்துச்சு. அதனுடைய துவக்கம் எங்க ஸ்டார்ட் ஆச்சு? 1948 டிசம்பர்ல அன்னைக்கு தொழுதுட்டு வெளியே வந்த இசாவுடைய தொழுகை முடித்து வெளியே வந்த பள்ளிவாசலை பூட்டிட்டு வந்தவங்க ஃபஜ்ர் தொழுகை போகும்போது என்ன இருந்துச்சு? மினராவுக்கு முன்னால பள்ளிவாசல் மெம்பர்ல அங்களுடைய ராமனுடைய சிலை இருந்தது. அவர்கள் நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை கொண்டு நீதிமன்றத்துக்கு போனாங்க. அந்த நீதிமன்றத்தில் இருந்த நீதிபதி யார் தெரியுமா? கே கே நய்யார்னு சொல்லக்கூடிய ஒரு ஹிந்துத்துவ சங் பரிவார பாசிஸ்ட். என்ன சொன்னாரு? அந்த சிலையை அப்புறப்படுத்தணும்னு சொல்லல, மாறாக பள்ளிவாசலை பூட்டுவதற்காக உத்தரவு கொடுத்தார். பிற்காலத்தில் பிஜேபியினுடைய தந்தை அமைப்பான தாய் அமைப்பா இருக்கக்கூடிய ஜனசக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக போனார். எப்படி முதல் முதல்ல பாபர் மசூதுடைய வழக்கில் முதல் முதலாக நீதிமன்றத்துக்கு போனதுல இருந்து உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த உயர்நீதிமன்ற அலகாபாத்துடைய உயர்நீதிமன்ற தீர்ப்பு எப்படிப்பட்டது? அதாவது இடம் யாருக்குன்னு பிரச்சனைக்குன்னு போனா எப்படி தீர்ப்பு கொடுக்குறாங்க? மூன்றாக பிரித்து பாகப்பிரிவு தீர்ப்பு. உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுது? இதனுடைய பாபர் மசூதுடைய ஆவணங்கள்லாம் தெளிவா இருக்குது, இதெல்லாம் என்ன இருக்கு, முஸ்லீம் சொந்தமானதுதான், ஆனாலும் பெரும்பான்மை சமூகத்தினுடைய நம்பிக்கை தீர்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லி இப்படி உயர் நீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்றத்திலும் தீர்ப்பு வழங்கிய நீதிபதிகள் எல்லாம் பிற்காலத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களாகவும் ஆளுநர்களாக மாறியதை நீங்கள் இந்த பாபர் மசூதுடைய வழக்கினுடைய வரலாறு உங்க முன்னால இருக்கு. அப்போ அவங்க முன்னால் இருக்க ஒரே தீர்வு என்ன தெரியுமா? ஒரு அறிஞர் சொல்லி காமிச்சார். என்னன்னு சொன்னா, நீதி என்பது நீதிமன்றங்களுடைய படிகளில் கிடையாது, மாறாக அது வீதிகளில் இருக்கின்றது. அதாவது மக்கள் போராட்டத்தின் மூலமாக, புரட்சியின் மூலமாக மட்டும்தான் நீதி கிடைக்கும். அப்போ ஏதோ சுப்ரீம் கோர்ட்ல ஒரு 100 பேர் வழக்கு போட்டாங்க, சுப்ரீம் கோர்ட்டினுடைய நீதிபதி நமக்கு சாதகமாக சில கருத்துக்களை சொல்லிட்டாங்க என்பதற்காக நம்முடைய போராட்டத்தினுடைய வீரியத்தை குறைத்தோம்னு சொன்னா நாம் எப்படி பாபரி பள்ளியை இழந்தோமோ அதே வரிசையில இனி இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான பள்ளிவாசல்களையும் மதரசாக்களையும் ஏன் நம்மை அடக்கம் செய்வதற்கான கபர்ஸ்தான்களையும் இழக்கக்கூடிய ஒரு சூழல் வந்துரும். நமக்கு முன்னால் இருக்கிற வாய்ப்பு ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த தேசத்தை நேசிக்கக்கூடிய அனைத்து இந்துக்களையும் ஒருங்கிணைந்து முன்வரிசையில் நின்று நாம் இந்த போராட்டத்தை முன்னெடுப்பதை தவிர வேறு எந்த வாய்ப்பும் நமக்கு முன்னால் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்திற்கு நாம் அனைவரும் தயார் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.